மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அழகர் கோயில் நடுமலையில் முருகனுடைய ஆறாவது படைவீடான பழமுதிர்ச்சோலை அமைஞ்சிருக்கு. பழமுதிர்ச்சோலைங்கிறதுக்கு பழம் முற்றிய சோலைன்னு பொருள். ஞானப்பழமாகிய முருகன் வாழும் பேறு பெற்றதாலும் பழங்கள் நிறைந்த பகுதியாக இருந்ததாலும் இந்த மலை பழமுதிர்ச்சோலைன்னு அழைக்கப்படுது. அழகு கொழிப்பதால அழகர் மலைன்னு அழைக்கப்படுது. முருகன்னாலே அழகுன்னு பொருள். முருகன் குடிகொண்டதால அழகர் மலை ஆயிடுச்சு. அன்னை தமிழ் மூதாட்டி ஔவையோடு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேள்வி கேட்டு திருவிளையாடல் புரிந்த திருத்தலந்தான் இது. வள்ளி தெய்வானையோடு மனம் குளிர மாமன் மாயவனுடைய மலையில முருகன் அமர்ந்த திருத்தலந்தான் பழமுதிர்ச்சோலை. நாடி வரும் அடியாருடைய உடலும் உள்ளமும் குளிர்ந்து போக அருளறத்தாலும் பழமுதிர்ச்சோலை மலை முருகன் திருத்தலம். 1000 முதல் 2000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் ஆரம்ப காலத்தில் வேல் வழிபாடு மட்டும்தான் இருந்துச்சு. பிற்காலத்தில் வள்ளி தெய்வானையோடு ஞான தியான ஆதிவேலோடு ஒரே பீடத்தில் முருகன் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிற சிலை அமைக்கப்பட்டுச்சு. முருகனுக்கு வலதுபுறம் வித்தக விநாயகர் சந்நிதி இருக்கு. ஆறு படை வீடுகளில் இங்கே மட்டும்தான் வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறாரு. அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகன் முருகன் இந்த தலத்துல மதுரை நோக்கி போயிட்டு இருந்த ஔவையார்கிட்ட திருவிளையாடல் புரிஞ்சாரு. தன்னோட புலமையால புகழோட உச்சிக்கே போன ஔவையாருக்கு தானுங்கிற அகங்காரம் ஏற்பட்டுச்சு. அந்த அகங்காரத்திலிருந்து ஔவையை விடுவிக்க நினைச்ச முருகன் ஔவை மதுரைக்கு காட்டு வழியா நடந்து போகிற வழியில ஆடு மேய்க்கிற சிறுவனா அங்கிருந்த ஒரு நாவல் மரத்தோட கிளை ஒண்ணுல ஏறி அமர்ந்துட்டாரு. நடந்து வந்த களைப்பாலும் பசியாலும் அந்த மரத்துக்கு அடியில வந்து அமர்ந்தாங்க ஔவை. அப்ப அந்த மரக்கிளையில ஆடு மேய்க்கிற சிறுவன் ஒருத்தன் அமர்ந்திருக்கிறதையும் அந்த மரத்துல நிறைய நாவல் பழங்கள் இருக்கிறதையும் ஔவையார் பார்த்தாங்க. உடனே அவங்க அந்த சிறுவன் கிட்ட, குழந்தையே எனக்கு பசிக்குது, கொஞ்சம் நாவல் பழங்களை பறிச்சு தர முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்கு சிறுவனா இருந்த முருகப்பெருமான், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்டாரு. சிறுவனோட அந்த கேள்வி ஔவைக்கு புரியல. பழத்துல கூட சுட்ட பழம் சுடாத பழம்னு இருக்குதா அப்படின்னு நினச்சிக்கிட்ட ஔவையார் விளையாட்டா சுடாத பழத்தையே கொடுப்பான்னு கேட்டாங்க. ஓ, சுடாத பழம் வேண்டுமா? சரி, மரத்தை உலுக்கி விடுற, சுடாத பழமா பார்த்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நாவல் மரத்தோட கிளை ஒன்றை சிறுவனாகிய முருகப்பெருமான் உலுக்குனாரு. நாவல் பழங்கள் அதிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்துச்சு. அந்த பழங்களை பொறுக்குன ஔவை அந்த பழத்துல மணல் ஒட்டி இருந்ததால அதை நீக்கிறதுக்காக வாயால ஊதுனாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சிறுவனாகிய முருகப்பெருமான், என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு கேட்டாரு.
சிறுவனோட அந்த கேள்வியிலேயே ஔவையுடைய அகங்காரம் பறந்து போச்சு. தன்னையே சிந்திக்க வச்ச அந்த சிறுவன் நிச்சயம் மானுடனா இருக்க முடியாதுன்னு கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாரப்பா அப்படின்னு கேட்டாங்க. மரக்கிளையிலிருந்து கீழே குதிச்ச சிறுவன் முருகப்பெருமான் தன்னுடைய சுய உருவத்தை காண்பித்து ஔவைக்கு அருளுனாரு. உயிர்கள் மேல உலகப்பற்றுங்கிற மணல் ஒட்டிட்டு இருக்கு. அதை போக்க வெறும் கல்வி அறிவு மட்டும் போதாது, இறைவனை அறியற மெய்யறிவும் தேவை. நான்கிற பற்று அகன்றா இறைவனை உணரலாம். இந்த தத்துவத்தை உணர்த்துறதுக்காக முருகன் நிகழ்த்தின திருவிளையாடல் தான் இது. இந்த திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தோட கிளை மரம் இன்னைக்கும் பழமுதிர்ச்சோலை உச்சியில காணப்படுது. முருகன் கோவிலுக்கு கொஞ்சம் முன்னதா இந்த மரத்தை இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம். சாதாரணமா நாவல் மரத்துல பழங்கள் ஆடி மற்றும் ஆவணி மாதத்துல தான் பழுக்கும். ஆனா இந்த தலத்து நாவல் மரத்துல மட்டும் பழங்கள் முருகனோட திருவருளால சஷ்டி மாதமாகிய ஐப்பசியில பழுக்கிற அதிசயத்தை பார்க்கலாம். பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்துல நூபுர கங்கைங்கிற புனித தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு சிலம்பாறுங்கிற பெயரும் உண்டு. 1000 ஆண்டுகளுக்கும் மேலா இந்த தீர்த்த தண்ணீர் நிக்காம வந்துட்டு இருக்கு. இந்த தீர்த்தம் முருகப்பெருமானோட திருப்பாதத்திலிருந்து உருவாகுதுன்னு நம்பப்படுது. இந்த இடத்துல ராக்காயி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மனை வழிபட போறவங்க நூபுர கங்கை விழற இடத்துல புனித நீராடி போகிறத வழக்கமா கொண்டிருக்காங்க. இந்த தீர்த்த தண்ணீர் இரும்பு சத்து மற்றும் தாமிர சத்து காரணமா ஆரோக்கியம் மிகுந்த சுவை கொண்டதா காணப்படுவதோடு மட்டும் இல்லாம அதுல அபூர்வ மூலிகைகள் பல கலந்திருப்பதால நோய் தீர்க்கும் அருமருந்தாகவும் கருதப்படுது. இந்த தீர்த்தத்துல நீராடுனா எல்லா நோயும் பறந்தோடி விடுங்கிறது நம்பிக்கை. திருமணத்தடை உள்ளவர்களும் புத்திரபாக்கியம் வேண்டுபவர்களும் கல்வியில சிறந்து விளங்கவோ இந்த தலத்து முருகனை வழிபாடு செய்யறாங்க. ஓம் சரவணபவ.